கர்மா இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்த பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும், நம்பிக்கையோடு நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கை கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? தனுசு ராசிக்காரர்களுக்கு கர்ம வினை உண்டா இல்லையா? கர்மா கர்மான்னு எல்லாரும் பயமுறுத்துறாங்க சார். கர்மானா முதல்ல என்ன? எல்லாரும் கேட்கிற கேள்வியே அதுதான். கர்மானா என்ன? ஒண்ணுமே கிடையாது. நம்மளுடைய செயல் தான், நம்மளுடைய வார்த்தைகள் தான், இதுதான் கர்மா. என்னை பொறுத்த வரைக்கும் சைலண்டா இருக்கிறவங்களுக்கு கர்மா எதுவுமே செய்யாது. படோபகாரமா இருக்கிறவங்களுக்கு கர்மா கண்ணா புண்ணான்னு வேலை செய்யும். ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுங்க தனுசு ராசிக்காரர்களே, எதை செய்யறோமோ சைலண்டா செய்யுங்க, படோபகாரமா வேண்டாம். சரி, இதுக்கு முன்னாடி படோபகாரமா பண்ணதுனால என்னென்ன விளைவு வந்தது அதையும் கொஞ்சம் எடுத்து பாருங்க, தெரிஞ்சிடும். இப்ப இந்த கர்மாவை எப்படி விளக்குறது? ஏதாவது ஒரு ஆலய வழிபாடு செய்தால்தான் தனுசு ராசிக்கு கர்மா விலகுமா? எஸ். கர்மானா நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் நம்ம எந்த வழியில வரமோ அந்த வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளை தொடரும். பொதுவா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துல கர்மா இருக்கும்னா ரத்த உறவுகளால் கர்மா இருக்கும். ரத்த உறவுகள், பிளட் ரிலேஷன்ஷிப். ஒண்ணுமே பண்ண முடியாது. கையை எடுத்துக்க முடியுமா? காலை எடுத்துக்க முடியுமா? எப்படி இருக்கும்? சரி வராது. அப்ப அதோட தான் வாழ்ந்தாகணும். ஆனா கர்மாவை ஜெயிக்கணுமே.
கர்மாவை ஜெயிக்கணுமே. அதாவது அதாவது சுவாமி சம்ஹாரம் பண்ணியிருக்கிறார், சிவபெருமான் சம்ஹாரம் பண்ணிக்கிறார். அந்த சம்ஹாரம் பண்ணக்கூடிய இடங்களை இந்த தனுசு ராசிக்காரர்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும், கர்மாவை வெல்ல முடியும். அஷ்ட வீரட்டனேஸ்வரர்னு சொல்லுவாங்க. சிவன் சம்ஹாரம் பண்ண இடங்களை நாம போய் தரிசனம் பண்ணணும். சம்ஹாரம் பண்ண சிவனை எல்லாம் நீங்க வழிபாடு பண்ணணும். அப்படின்னா எவ்வளவு டஃப்பான சிலபஸ் உங்களுக்கு பாருங்க. நீங்க சம்ஹாரம் பண்ண சிவன் கிட்ட போனா மட்டும்தான் உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம எல்லாரும் ஒதுங்கி போவான். இல்லைன்னா உங்களை வாழ விட மாட்டான், நிறைய இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பான். நமக்கு கிடைக்கிறத அவன் தட்டி பறிச்சுடுவான். வெளியில எல்லாம் தேட வேணாம், ரத்த உறவுகள் முதல்ல, பெத்த உறவுகள் அடுத்தது, இதை தாண்டி தான் வெளியில எல்லாம். அப்ப நம்ம நிம்மதியை நம்ம தேடணும். இதுக்கு ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். எட்டு இடம் இருக்கு, அஷ்ட வீரட்டனேஸ்வரர்னு சொல்லுவாங்க. இந்த எட்டு இடத்துக்கு போய் தரிசனம் பண்ணணும். சிவனை தான் தரிசனம் பண்ணணும். சிவனை சரணாகதி அடையணும். நீங்க அடைஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விமோச்சனம் ஏற்படும், கர்மா வலுவிழந்துடும், உங்க நலம் நல்ல விஷயம். நீங்க ஏதாவது ஒண்ணு நினைச்சீங்க, அது கண்டிப்பா நடக்கும். இல்லைன்னா நமக்கு வில்லங்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த வில்லங்கத்திலிருந்து விடுபடுவதற்கு தான் இந்த எட்டு கோவில். முதல் கோவில் திருக்கோவிலூர், திருக்கோவிலூர். இரண்டாவது திருவதிகை. கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, அஷ்ட வீரட்டனேஸ்வரர்னு போடுங்க, தெரிஞ்சிடும். கொற்கை மூன்றாவது. கண்டியூர், திருக்கண்டியூர்னு வரும், திருக்கொற்கைன்னு வரும், இதான் உங்களுக்கு திருக்கண்டியூர். நாலாவது திருக்கடையூர். ஐந்தாவது திருப்பரியலூர். அதாவது திருக்கோவிலூர், திருவதிகை, திருக்கொற்கை, திருக்கண்டியூர், திருக்கடையூர், திருப்பரியலூர். அடுத்தது வழுவூர். அதுக்கு அடுத்தது திருவீர்குடி. இந்த இடங்கள்ல இருக்கிற சிவனை தயவு செய்து தனுசு ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யுங்க. எட்டையும் ஒரே நாள்ல பண்ண முடியாது, முடிஞ்சா பண்ணலாம், முடியலைன்னா ஏதாவது ஒன் பை ஒன்னா பண்ண ஆரம்பிப்போம். கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் வெளியில போகும், கர்மாவை ஜெயிக்க முடியும், நாம நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியும். நம்புங்க, நல்லது நடக்கும் தனுசு ராசிக்காரர்களே. கண்டிப்பாக அந்த சிவபெருமான் உங்க கனவுகளை நிச்சயமாக உங்களுக்கு நனவாக்குவார், கர்மாவை முற்றிலும் அகற்றுவார். சிவனே சரணாகதி அடைங்க, உங்க வாழ்க்கை பெரிய பிரகாசத்தை அடைய போகுது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.